மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புற்றுநோய்க்கு பிந்திய வாழ்க்கை பற்றி ஒரு ஆய்வாக அன் மாஸ்க் கேன்சர் புற்றுநோய் பற்றி சரியான தகவல்களை வழங்குவது என்ற புரட்சிகரமாக பரப்புரை திட்டத்தை அப்பல்லோ கேன்சர் பெருமையுடன் அறிமுகம் செய்கிறது. புற்றுநோய் பற்றிய உண்மையை மறைவில் இருந்து வெளிக்கொண்டு வருவது, அது தொடர்பான கட்டுக்கதைகளும் தவறாக கண்ணோட்டங்களையும் மக்கள் மனதில் இருந்து அகற்றுவது மற்றும் சமூகத்தில் இருந்து புற்றுநோயாளிகள் மீது புரிந்துணர்வு வகுப்பறை என்பதே இந்த திட்டத்தின் நோக்கம். புற்றுநோய் வென்று உயிர் வாழ்பவர்கள் எதிர்கொள்கிற பாகுபாடு, உதாசீனம் போன்ற துரதிர்ஷ்டமான நிலையில் நேருக்கு நேராக எடுத்துக்கொள்ள ECC எடுக்கும் ஒரு தைரியமான நடவடிக்கை. நிகழ்ச்சியில் அப்பொல்லோ நிறுவனத்தின் மதுரை மண்டலம் நீலகண்ணன் ACC, Madurai புற்றுநோயாளி மூத்த ஆலோசகர் டாக்டர் தேவானந்தன், புற்றுநோயாளி ஆலோசகர் டாக்டர் பாலு மகேந்திரன், புற்றுநோய் வெற்றியாளர் ராயப்பன், துணை வெற்றியாளர் திரு மாரிமுத்து ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் நீலகண்ணன், அப்போலோ ஹாஸ்பிட்டலுடைய CEO பேசுறேன். இப்போ வருகிற பிப்ரவரி 4 உலக கேன்சர் தினத்தை முன்னிட்டு அப்போலோ கேன்சர் நிறுவனங்கள் சார்பாக அன்மாஸ்கிங் கேன்சர் அப்படின்ற ஒரு தீமை முன்னெடுத்திருக்காங்க. இது பேசிக்கலி என்னன்னு கேட்டீங்கன்னா, unmasking the stigma against the cancer. அதான், அதாவது வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் ப்ரோக்ராம்ஸ் நடத்தினாலும் எவ்வளவுதான் அவேர்னஸ் கொடுத்தாலுமே கூட இன்னும் வந்து அந்த ஒரு கேன்சர் அப்படின்னாலே ஒரு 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 ஸ்டிக்மா இருக்கு. அந்த ஸ்டிக்மா வந்து மக்கள் மத்தியிலிருந்து எடுக்கணும். கேன்சர் அப்படிங்கிறது வந்து ஒரு நான் கம்யூனிகேபிள் டிசீஸ். இதனால வந்து எந்த விதமான ஒரு தொற்றோ எதுவோ இருக்க போறதில்ல. அதை வந்து வேற விதமா பார்க்க வேண்டாம். அது சமுதாயத்தில் அவங்களும் சாதாரணமா பார்க்கப்பட வேண்டிய ஒருத்தர்கள் அப்படிங்கிறது தான் இது மெயினா இந்த வருஷம் நாங்க தீமா எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அன்மாஸ்கிங் கேன்சர் அப்படிங்கிற ஒரு தீமை முன்னெடுத்து இதுல முக்கியமா நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு பேஷண்ட்ஸ் வந்து ஒரு ஹெல்ப் சப்போர்ட் குரூப் அப்படின்னு ஒண்ணு பண்ண போறோங்க. அதாவது டாக்டர்கிட்ட போறதுக்கு யூஸ்வலா ஒரு தடங்கள் இருக்கு. அது கோ ஃபெலோ ரிலேட்டிவ்ஸ் டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு தடங்கள் இருக்கு. அதனால அந்த பர்டிகுலர் வியாதியினால பாதிக்கப்பட்ட அதுல இருந்து குணமடைந்த நபர்கள் நம்ம மத்தியில நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு டீமா ஃபார்ம் பண்ணி இன்கேஸ் அந்த மாதிரி ஒரு டிசீஸ்னால பாதிக்கப்பட்டு யாராவது வந்தாங்க அப்படின்னாக்க அவங்க மூலமாவே அவங்களுக்கு வந்து பேச வச்சு அவங்களுக்கு கவுன்சில் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் எல்லாமே வந்து கொடுக்கறதுக்காக வந்து அப்போலோ குழுமங்கள் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஒரு பேஷண்ட் சப்போர்ட் குரூப் அப்படிங்கிறதையும் வந்து இப்ப நாங்க லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த குரூப் மூலமா பேஷண்ட்ஸுக்கு தேவையான அவங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான சந்தேகங்களையும் டாக்டருக்கு கூட சில சமயத்துல கேட்கறதுக்கு தயங்குவாங்க. அந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிற மாதிரி பேஷண்ட் சப்போர்ட் குரூப் மூலமாவும் அந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். இந்த மக்கள் மத்தியில் என்ன விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கறது வந்து இப்போ நம்ம டாக்டர் சொல்றாங்க.
டிபி மாதிரி இருக்கிற மற்ற நோய்கள் மாதிரி கேன்சரையும் நம்ம வெளிப்படையா சொல்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்கு தான் இதை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ புற்றுநோய் விழிப்புணர்வு என்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இங்க வரணும், இல்லை டாக்டரை காமிக்கணும், இல்லை ஒரு கேன்சர் டாக்டரை போய் அணுகணும்ன்றது முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கட்டி வலியில்லா கட்டி எங்கேயாவது உடம்புல தென்பட்டுச்சு, 40-50 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு 3 வாரத்துக்கு மேல அந்த கட்டி குறையில இல்லை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு சைஸ் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஒரு மருத்துவர் அணுக வேண்டியது ரொம்ப மிக அவசியம். எஸ்பெஷலி பெண்களுக்கு மார்புலையோ இல்லை அக்கல்லையோ வலியில்லா கட்டி இருந்ததுன்னா நம்ம காமிச்சிக்க வேண்டியது மிக அவசியம். அது இல்லாம 3 வாரத்துக்கு மேல எந்த சிம்டம்ஸ், நான் சொல்ல போற சிம்டம்ஸ் எது இருந்தாலும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்ச ஒரு டாக்டர், எஸ்பெஷலி ஒரு கட்டியை வந்து கேன்சர் கட்டியா இல்லையான்னு தெரிஞ்சுக்க சொல்ல வேண்டியது முக்கியமா வந்துட்டு ஒரு கேன்சர் டாக்டர் தான். கேன்சர் டாக்டர் தான் அது தெளிவா கேன்சர் இல்லைன்னு சொல்ல முடியும். கேன்சர் இருக்குன்னு சொல்றது வந்துட்டு சொல்றதை விட கேன்சர் இல்லைன்ற டயக்னோசிஸ் அதுதான் மக்களுக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். அது இல்லைன்றதை நாங்க தெளிவா நாங்க தான் சொல்ல முடியும். இருக்கிறத இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாசம் கழிச்சு பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க கிட்ட வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.